நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு பக்கம் தன்னோட மகன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் உயிருக்கு போராடிய மக்கள். அப்படி இருக்க சாதாரண டிரைவர் செய்த காரியத்தை பார்த்து இந்த உலகமே கண்ணீர் சிந்திச்சு. அது மட்டும் இல்லைங்க, அவரை மனதார எல்லோருமே பாராட்டவும் செய்திருக்காங்க. அப்படி இவர் என்ன காரியத்தை தான் செஞ்சிருப்பார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இவர் யார்? சாதாரண டிரைவருக்கு இவ்வளோ வாழ்த்துக்கள் இந்த உலகமே சொல்லுது. இவர் என்ன ஊர் அப்படின்னு நீங்கள் ஆச்சரியக்கூடப்படலாம். அப்படிங்கிற இந்த வீடியோவை தான் நாம் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹார்ட் டச்சாகவும் கண்ணீரையும் வரவழைக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உண்மை சம்பவத்துக்குள்ளே போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இது கர்நாடக மாநிலத்தில் மைசூரில் தான் இந்த உண்மை சம்பவம் நடந்திருக்கு. கொரோனா காலத்தை நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போவும் நம்மளுக்கு அதிர்ச்சியை தான் அளிக்கும். அந்த கொரோனா காலத்துலேயும் பலதரப்பட்ட மக்களையும் கஷ்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட காலம்தான் இந்த கொரோனா காலம். அப்படி இருக்க தன்னோட குடும்பம் ரொம்ப கஷ்ட சூழ்நிலை இருந்தாலும் கூட தன்னோட பணியை மிக சரியாக செய்யணுங்கிறது தான் இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் வேலை. அது மட்டும் இல்லைங்க, பலதரப்பட்ட மக்களையும் காப்பாற்ற வேண்டிய சூழல் தான் இருப்பாங்க இந்த டிரைவர்கள். ஏன்னா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது சரியான நேரத்துக்கு போகணும், இல்லைன்னா அவங்க இறக்கிற சூழல் கூட வரலாம். அது மட்டும் இல்லைங்க, தன்னோட உயிரை பணயமாக வச்சு இந்த கொரோனா காலத்தில் எவ்வளோ டாக்டர்ஸுகள் வேலையை மிக சரியாக செஞ்சுருக்காங்க இல்லையா? எவ்வளோ டிரைவர்கள் வேலைக்கு போகிறதுக்கு பயந்துக்கிட்டு போகாமல் இருந்திருக்காங்க. இந்த நேரத்துலையும் மைசூரை சேர்ந்த சையத் முபரக் தன்னோட ஆம்புலன்ஸ் டிரைவர் வேலையை சரியாக செய்துக்கிட்டு வந்திருக்காரு. இந்த சையத் முபரக் இவருக்கு இப்ராஹிம் என்கிற ரெண்டு வயது பையன் இருந்தான். ஜூன் பதினொன்று அன்னைக்கு அவங்க வீட்டில் சுடுதண்ணீர் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் தவறி விழுந்துட்டான் இப்ராஹிம். அவன் உடம்பு ஃபுல்லாக அதிகப்படியான காயங்கள் உருவாயிடுச்சு. இப்படி இருக்க உடனே அவன் ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸில் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க அந்த குடும்பம். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சையத் முபரக் தன்னோட மகன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க, ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த காலத்துலேயும் தன்னோட பணியை மிகச் சிறப்பாக செஞ்சார் அந்த மைசூரை சேர்ந்த இந்த சையத் முபரக். குடும்பமே மருத்துவமனையில் இருக்கிறப்போ தன்னோட வேலையை பெருசாக மதித்து மக்களின் உயிரை காப்பாற்றினார் இந்த டிரைவர். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தன்னோட மகன் உயிருக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் கூட அந்த டிரைவர் தன்னோட பணியில் தான் இருந்தார். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தன்னோட மகன் இறந்து போயிட்டான். கடைசி நேரத்தில் கூட தன்னோட மகன்கிட்ட இருக்காமல் என்னோட வேலையில் தான் இருந்தேன்னு மைசூரை சேர்ந்த சையத் முபரக் கண்ணீர் மல்க சொன்னார். தன்னோட மகன் இறந்த செய்தியை கேள்விப்பட்டும் மக்களை தான் நினச்சாரு, பணியை சரியாக செய்யணும்னு நினச்சாரு இந்த சையத் முபரக். இப்படிப்பட்ட நேர்மையான மனிதன் கொண்ட இவரை பார்த்துட்டு மைசூர் மக்களே கண்ணீர் மல்க வாழ்த்துக்களும் சொல்கிறாங்க. நீங்களும் இவருக்கு வாழ்த்துக்களை சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். கூடயே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.